Welcome to my vlog. இன்றைக்கி ஹெல்த்தியான பச்சை பயிர் Dosai பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பயிரை வந்து ஓவர் நைட் சோக் பண்ணி வைக்கணும் வாட்டரில். சோக் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி சாஃப்டாகிடும். இப்போ அந்த ஊறின பச்சை பயிரை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுக்கலாம், 2 பல்லு பூண்டு, 2 வரமிளகா, கொஞ்சோண்டு ஜீரகம், உப்பு போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இது மாதிரி Dosai மாவு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி நல்லா அரைச்சதுக்கப்புறம் நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சாப் பண்ண ஆனியன் போட்டுக்கிறேன். நீங்கள் ப்ளைனாகவும் ஊற்றலாம் Dosai மாதிரி. நான் இது கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும்னு சொல்லி ரெண்டையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த பச்சை பயிறு அடக்கி தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஸ்திரேலியாவில் இது மாதிரி தான் ஃப்ரோசனில் தான் கிடைக்கும் கோகோனட்டு. நார்மலாக அரைக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, ஒரு பூண்டு பல், 2 மிளகாய் போட்டு அரைச்சி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் சட்னி. சட்னி அரைச்சதுக்கப்புறம் சின்ன கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை நிறையா யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் நிறையா கால்சியம் சத்து இருக்குது. அதே நல்லா Dosai மாதிரி ஊற்றி சுற்றிலும் எண்ணெய் ஊற்றி நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக சுட்டு எடுக்கலாம். பச்சை பயிர் Dosai with coconut chutney try பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Subscribe. Thank you.